தாய் மாமாவே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல. என்னோட இஷ்டம் எதுவுமே கேட்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச நாள்ல இருந்தே பிடிக்காமயே தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். நான் 2 டிகிரி முடிச்சிருக்கேன். அவரு கொஞ்சம் கூட படிக்கவே இல்ல. எனக்கு ஏத்த மாதிரி அவர் எப்பவுமே இருக்க மாட்டாரு. அவரு கிராமத்து ஸ்டைல்ல அவருக்கு உண்டான நடை பாவனைகள் தான் இருக்கும். அது எல்லாமே எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. டீசென்டான ஒரு ட்ரெஸ்ஸிங் கிடையாது. எனக்கு ஏத்த ஆள் அவர் கிடையாதுன்னு நான் முடிவு பண்ணினேன். அதையெல்லாம் தாண்டி நான் சொல்றது எதையுமே கேட்காம உறவு விட்டு போக கூடாது, சொத்து வெளியில போக கூடாது, சொந்த விட்டு போக கூடாதுன்னு பழைய பஞ்சாங்க காரணத்தை எல்லாம் சொல்லி எனக்கு கல்யாணமுமே பண்ணி வச்சாங்க. எங்களோட வாழ்க்கை சுத்தமா நல்லாவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு அவரை சுத்தமா பிடிக்கல. ஆனா அவருக்கு என்ன ரொம்பவே பிடிக்கும். என்ன ரொம்ப நல்லா பாத்துப்பாரு. நான் என்ன சொன்னாலும் நான் என்ன திட்டுனாலும் அதெல்லாம் பொருட்படுத்திக்கவே மாட்டாரு. பாசமா பாத்துப்பாரு. அது எல்லாத்தையும் நான் எப்ப உணர்ந்தேன் அப்படின்னா அவர் இல்லாம போனதுக்கு அப்புறம் தான் உணர்ந்தேன். பெரியவங்க ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா நாளே யோசிச்சு தான் செய்யறாங்க அப்படிங்கறத கடைசி நிமிஷத்துல தான் நான் உணர்ந்தேன். எனக்கு பிடிக்காத கல்யாணம் அப்படிங்கிறதுனால என் மாமா கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேன். என் மாமாக்குன்னு எதுவுமே செய்ய மாட்டேன், சமைக்க மாட்டேன். அவர்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு அவர்கிட்ட நான் சுத்தமா பேசவே மாட்டேன். எங்களுக்கு குழந்தையெல்லாம் இல்ல. மாமாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பாஸ்ட் லைஃப் இருந்துச்சு. நான் ஒருத்தரை ரொம்பவே உயிருக்கு உயிரா காதல் செஞ்சேன். +2 படிக்கிற காலத்துல இருந்தே அவருக்கும் எனக்கும் காதல் ஏற்பட்டுச்சு. எங்களோட காதல் 5 வருஷத்துக்கு மேலான காதல். ரொம்ப பிடிச்சவரு. அவரை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுல எனக்கு தாய் மாமாவே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. தாய் மாமாவை பிடிக்கவே இல்ல. கல்யாண வாழ்க்கை நல்லாவே இல்ல. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு காலகட்டத்துல என்னோட மாமாவே என்ன புரிஞ்சுக்கிட்டாரு. உனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னா உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய நானே அமைச்சு வைக்கிறேன்னு சொல்லி என் மாமா எனக்கு விவாகரத்து கொடுத்தாரு. விவாகரத்தை எல்லாம் முடிச்சுட்டு அந்த மாப்பிள்ளைக்கே குடும்பத்தை எல்லாம் மீறி எதிர்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு. ரொம்ப சந்தோஷமா பிடிச்ச வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வாழலான்னு போனப்ப அந்த வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள். யாருக்காக இந்த நல்ல மனுஷனை விட்டு தள்ளிட்டு அவனை தேடி போனனோ அவன் சரியில்லாத ஒரு ஆள், எப்பவுமே மணி மைண்ட் பர்சன், ட்ரிங்க் பண்ற ஒருத்தன், சந்தேகப்படுற ஒரு கேரக்டர். உங்க மாமா உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டாருல்ல, என்ன கல்யாணம் பண்றதுக்கு நீ விரும்பின அதே மாதிரி கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாரு. இதே மாதிரி ஆசைப்பட்டு அவரோட சொத்தையும் கேளு, அவர் கொடுத்துருவாரு, அவரோட சொத்து தான் எனக்கு தேவை அப்படின்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான். காதலிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு கேரக்டர், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு கேரக்டர். சுத்தமா இந்த ஒரு விஷயத்த நான் அவன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்ல. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷனை விட்டுட்டு இந்த சாக்கடைக்குள்ள வந்து விழுந்ததுக்கான பலனை நான் அனுபவிச்சேன். இந்த வாழ்க்கையே வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ நான் தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்ப யோசிக்கிறேன், கிடைச்ச நல்ல ஒருத்தரை கைவிட்டுட்டு இந்த சாக்கடைக்குள்ள போய் விழுந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு நினைச்சு அழுகிறேன். இப்பவும் என் தாய் மாமா தான் எனக்கு சப்போர்ட்டா இருக்காரு. என் அம்மா, என் பாட்டின்னு யாருமே என்கிட்ட பேசுறது இல்ல, என் முகத்துல கூட முழிக்கிறது இல்ல. திருப்பியும் அவரே என்னை ஏத்துக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா எனக்கு மனசு இடம் கொடுக்கல. இந்த நல்ல மனுஷனோட வாழ்க்கையில திருப்பியும் நான் கஷ்டத்தை கொடுக்க விரும்பல. அதனால நான் தனியாவே வாழ்ந்துட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதுதான் நான் செஞ்ச தவறுக்கான தண்டனையா நான் உணர்றேன். இது யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களோட ஸ்டோரி. அவங்க ஷேர் பண்ண சொன்ன ஸ்டோரி. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களோ அது கமெண்ட்ஸா கன்வே பண்ணலாம்.